அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாம் வள்ளல் பெருமான் சத்திய தர்மசாலையை துவங்குற நோக்கமும் ஒவ்வொரு மனிதனும் ஜீவகருணையும் செய்யணும்னு சொல்லியிருக்கிறதும் இந்த பாகம் 4ஆம் பாகத்தில் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்ப்போம். அதாவது பசி, தாகம், கொலை, பிணி, பயம், துன்பம், இச்சை, இது எல்லாமே எல்லா மனிதர்களுக்குமே பசிங்கிற ஒரு இரண்டு வார்த்தையால் ஏற்படுது. கொலை என்றால் என்ன? கொலைன்னு சொல்லியிருக்காங்களே, கொலை என்றால் என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு உயிரை கொன்று ஒரு உயிரை வளர்க்கக்கூடாது. ஒரு உயிரை கொன்று ஒரு உயிரை வளர்க்கணும் என்பதற்காக மட்டும் கடவுள் வந்து எல்லா உயிர்களையும் இங்கே வர வைக்கிறார். அதாவது நம்ம வந்து ஒரு பசியாக இருக்கிற ஒரு ஏழையை அது ஒரு பெரிய ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஆபத்துன்னு சொல்கிறேன் நான் வள்ளல் பெருமான். நம்ம ஒரு ருசிக்காக இவ்வளோ கொலையை செய்யலாமா? அதாவது நம்ம ஒரு கொலையோ இரண்டு கொலையோ செய்கிறதில்ல. ஒரு வீட்டில் ஒரு விசேஷமாக இருந்தாலும் எவ்வளவோ கொலைகள் அவ்வளோ செய்யணும். அதை நான் வள்ளல் பெருமான் அது கொலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது ஜீவ வதை, அந்த எல்லா ஜீவர்களுடைய அன்பாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க நான் வள்ளல் பெருமான். நம்ம என்னென்னா எல்லா ஜீவன்களையும் வதை செய்யணும். இப்போ ரொம்ப நமக்கு அதாவது வந்து அவங்களுக்கும் உறவுகள்லாம் இருக்குமே, அந்த ஜீவராசிகளுக்கும் உறவுகள்லாம் இருக்கும்ல, அம்மா அப்பா குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் உறவுகள்லாம் இருக்கும்ல. நம்ம 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை, சொல்லப்போனால் 10 கூட இல்லை, வாயாலே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அவ்வளோ கொலைகளை எல்லோருமே செய்கிறாங்க. அதனால தான் நான் வள்ளல் பெருமான் அதை கொலைன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த உலகத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்களோ 2 பேரோ கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே செய்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தில் 1 2 பேர் இல்லை, எவ்வளவோ கோடி மனிதர்கள் இருக்காங்க. அவ்வளோ கோடி மனிதர்களும் அவ்வளோ கோடி உயிர்களை நம்ம கொன்றாக்கா அந்த உயிர் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் எப்படி ஒரு உயிரினங்கள்லாம் இருக்கும்? அதாவது இதுதான் ஒரு பெரிய அதிசயம் தான் சொல்லணும். நம்ம அதிசயம்னா ஏதோ ஒரு சிறிய ஒரு வியப்பத்தக்க இல்லாத ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அதிசயம்னு சொல்கிறோம். இந்த பழந்தமிழ் மக்கள்லேருந்து இன்னைக்கு வரையுமே எல்லோருமே இந்த ஒரு ஒரு கொலை, ஒரு உயிரை கொன்ற ஒரு உயிரை வளர்க்குறாங்க. ஆனால் இவ்வளோ வருடங்கள் இவ்வளோ நூற்றாண்டு ஆயும் இன்னைக்கு வரையும் இந்த உலகத்தில் உயிரினங்கள் இருக்குது. அதுவும் அவ்வளோ உயிரினங்கள்லாம் இல்லை, பல முன்னாடி இருந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. அதுக்கு காரணம் இயற்கை கிடையாது, நம்ம தான் செயற்கையாக செஞ்சது தான். அதாவது செயற்கையாக செய்ய என்ன ருசிங்கிற ஒரு வார்த்தைக்காண்டி தான்.
அதனால தான் அதுக்கு தான் கடவுள் நமக்காக எல்லாமே செஞ்சுருக்காங்க. விவசாயம் செய்கிறோம், காய்கறிகள் செய்கிறோம், அதோடு நமக்கு என்ன ருசி இருக்க போகுது? அந்த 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 ஒரு உயிரை கொன்று ஏன் உணவு சாப்பிடணுங்கிற, அப்படி சாப்பிட்டா தான் நம்மளோட பசி போகுமா? இல்லையே. இந்த ஒரு உணவு கூட இல்லாமல் எவ்வளவோ ஏழைகள் எப்படி கஷ்டப்பட்டுட்டு எப்படி இருக்காங்க. கஷ்டப்படுறதுல அந்த ஏழைகள் எவ்வளோ எவ்வளோ ஏழைகள் இறந்துருக்காங்க, ஒரு பசியால் எவ்வளோ ஏழைகள் இறந்துருக்காங்க. அதாவது அதை வாயாலே சொல்ல முடியாது. அப்படிப்பட்டு நம்ம ருசிக்காக சாப்பிடாம பசிக்காக சாப்பிடுவோமே. நம்மக்கிட்ட அதிகமான பணம் பொருள்கள் இருந்தால் எல்லா மனிதர்களுக்குமே கொடுத்து நம்ம பகிர்வோமே. ஏழை, அதாவது பசியோடு இருக்கிற ஒரு ஏழைக்கு கொடுப்போமே. எதுக்கு நம்ம ருசி பார்த்து சாப்பிடணும்? அப்படி சாப்பிட்டா தான் பசி போகுமா? வேண்டாம். இனிமேல் யாருமே ஒரு அன்பான வேண்டுகோள், வள்ளல் பெருமான் எல்லோருக்குமே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துலேயும் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்காங்க, சொல்லிக்கொண்டே இருப்பாங்க, சொல்லிட்டும் இருந்தாங்க. அது ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லோரும் முடிந்த அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ அசைவத்தை தவிர்த்துடுங்க. அசைவம் ஒன்று கிடையாது. அதாவது வந்து அசைவ உணவு சாப்பிட்றனால உடல் நல்லா சத்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் சத்து கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அசைவ உணவு சாப்பிடும்போது அந்த உயிரினங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருந்தாலும் இருக்கும்ல, அதை சாப்பிடும்போது நமக்கு அந்த நோய் வந்துடும். அதனால யாரும் அசைவ உணவு சாப்பிட வேணாம். ஜீவ தயவால் இந்த பசி, பிணி, தாகம், கொலை, துன்பம், இச்சை இது எல்லாத்தையுமே போக்கிடலாம். இதை போக்கி சந்தோஷமாக இருக்கலாம், இன்பத்தை வர வைக்க முடியும். இது பரிபூர்ணமான ஜீவகாருண்யமாக இருக்குது. நான் வள்ளல் பெருமான் ஏன் இவ்வளோ ஜீவகாருண்யத்தை வலியுறுத்துகிறாங்க, சத்திய தர்மசாலை ஏன் துவங்குனாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு பசித்த ஜீவனுக்கு நம்ம உணவு கொடுத்து அந்த அந்த உயிரை வந்து நம்ம காப்பாற்றும் போது, அதாவது உயிர் விளங்க செய்யும் போது, நம்மளோட ஜீவ தயவு வளர்த்துருக்கும் போது, ஒருத்தவங்க தண்ணீர் தாகம் எடுத்து நிற்கும் போது நம்ம தண்ணீர் கொடுத்து அந்த தாகத்தை தணிச்சிடலாம். அதாவது அந்த தாகத்தை தணிக்கிறது அப்படிங்கிறது எளிது தான். தண்ணீர் கிடைக்கிறதுனா எளிது தான். எப்படி ஆறு, குளம், ஏரி அந்தமாரி அதுலேயே நம்ம தண்ணீர்லாம் இருக்கும், அதை குடிச்சு அது கூட நம்ம தண்ணீர் தாகத்தை தீர்த்துக்கலாம். ஆனால் தண்ணீர் இல்லாமல் உயிர் இழக்கிறது வந்து அவ்வளோவால கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இறந்துருக்காங்க, நிறைய பேர் இறக்கலை. ஆனால் பசியால் தான் நிறைய மனிதர்கள் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணீர் கொடுக்காம இருப்பாங்களா? இல்லை, கண்டிப்பாக தண்ணீர் கொடுப்பாங்க. அதனால பசியாற்றுற தொண்டில் தண்ணீர் கொடுக்குறதும் ஒன்று சேர்ந்துருக்கிறது தான். உணவு கொடுக்குறது மட்டும்தான் ஜீவகாருண்யமாக பார்த்தா இல்லை, தண்ணீர் கொடுக்குறது ஜீவகாருண்யம் தான். ஏன்னா அதாவது நம்ம உணவு கொடுக்க முடியலனாலும் ஒரு தண்ணீராவது கொடுக்கணும் நம்மளால் முடிந்த அளவுக்கு. பசி ஆற்ற ஒரு தயவான இருக்கிறவங்க அவங்கள தயாளன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து எல்லா உயிரிடத்தையுமே இரக்கமாக இருக்காங்க. இரக்கத்தோடு இருந்து அதாவது உணவு கொடுக்குறனால அவங்களுக்கு அந்த இரக்கம் வந்து இன்னும் அதிகமாக ஆகிறது, அந்த தயவு இன்னும் அதிகமாக பெருக ஆரம்பிச்சுது.
அந்த இறக்கப்பட்ட ஒரு தயாளன், அதாவது அந்த தயவோடு இருக்கிற ஒரு மனிதர், அப்படி ஒரு இறக்கப்பட்ட ஒரு மனிதர் ஒரு உயிரினத்துக்கு உணவு கொடுக்கும்போது அவங்க ஒரு கொலை செய்வாங்களா? அதாவது கொலை என்றால் என்ன? புலால தான் கடவுள் வள்ளல் பெருமான் வந்து கொலைன்னு சொல்கிறாங்க. அதை செய்வாங்களா? அதை செய்யவும் மாட்டாங்க, அதை சாப்பிடவும் மாட்டாங்க. அதை சாப்பிடாம இருந்தாலே போதும், அவங்க அந்த அந்த ஒரு அவங்க வந்து ஒரு தொழிலாக இருந்தாலும், அந்த ஒரு கொலை செய்யறதுங்கிற ஒரு அவங்க ஒரு தொழிலாக வைத்திருந்தாலும் அது சாப்பிடாம இருந்தாலே அந்த தொழிலும் நின்றுடும். அந்த தொழில் நின்னக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல வழியாக நமக்கு வகுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம அந்த வழியிலே செல்லலாம். கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருவாங்க, அந்த வழியில நம்ம செல்லலாம். அதாவது ஒரு ஜீவன் கொலை செய்யும் போது அதோட சரீரத்தில் இருக்கிற ஜீவசக்தி, அதாவது அதோட உடலில் இருக்கிற தேகத்தில் இருக்கிற ஜீவசக்தியும் அதில் சக்தியோட சக்தியாக இருக்கிற கடவுள் சக்தியும் ரெண்டுமே மறைஞ்சிடும். அப்புறம் அந்த கொலை செய்தார்ல அந்த மனிதர், அந்த மனிதர் அகத்துக்குள்ளே இருக்கிற ஜீவசக்தியும் கடவுள் சக்தியும் சுத்தமாக மங்கிவிடும். அதாவது அந்த ஒரு கடவுள் சக்தி ஜீவசக்தி வெளிப்படாமல் இருக்கிறனால தான் அந்த கொலையை ஒன்று செய்கிறாங்க. அது செய்யாமல் அதை செஞ்சும் அப்படி அவங்க செஞ்சாக்கா அவங்களோட அகத்தில் இருக்கிற சுத்தமாக அந்த ஜீவசக்தியும் கடவுள் சக்தியும் சுத்தமாக போயிடும். அதனால கடவுள் சக்தியாக இருக்கிற கடவுளும் கொஞ்சம் கூட விளங்காமல் போயிடும். அதாவது வந்து கடவுள் சக்தியே சுத்தமாக அவங்களுக்கு விளங்காமல் போயிடும். கடவுளோட விளக்கம் இல்லாமல் குறைய மற்ற எல்லா ஆபத்தும் ஆகும். அதாவது கடவுளோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய அவங்களுக்கு நிறைய ஆபத்துகள் வரும். அப்புறம் ஆபத்தும் பார்த்தா கடைசியான ஒரு பெரிய ஆபத்து மரணத்துக்கு வந்து விட்டுரும். அதனால யாரும் கொலையும் செய்ய வேண்டாம். அதாவது புலால் உண்ணவும் வேணாம், புலால் எதுவும் எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க. அதனால் அருள்நெறி செல்றவங்க, அருள்நெறிக்கு போகிறவங்க யாருமே புலால் சாப்பிட மாட்டாங்க. புலாலும் சாப்பிடவும் கூடாது. கொல்லா விரதம்னா உயிர் காக்கிற செய்கையால் தயா ஒழுக்க நெறியில் கடவுள் விளங்குறாங்க. தயவு நெறியோட கடவுள் விளங்குறனால, கடவுளோட நெறியை நம்ம பின்பற்றனால, அதனால நம்மளும் தயவோட தான் இருக்க வேண்டும். இதுக்கு ஒரு பாடல் சொல்கிறாங்க. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேற் செல்ல துயிரும் கூற்றே மண்ணுயிர் ஓம்பி அருளார்வார் கில்லென்ப தன்னுரஞ்ச மீனே அப்படின்னு ஒரு பாடல் சொல்கிறாங்க. இது தேவர் குரல். பசியாற்று காருண்ய வழிபாட்டில் கொலையை தவிர்த்தா குருவருள் வழிபாடும் வந்துடும். பசியாற்ற ஒரு வழிபாடு செய்யும் போது அதை வழிபாடுன்னு சொல்கிறாங்க. பசியாற்றும் அது காருண்ய வழிபாடுன்னு சொல்கிறாங்க. இந்த அந்த புலாலையும் தவிர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குருவருள் வழிபாடும் இதில் சேர்ந்துடும். கொல்லாமைங்கிறது வந்து புலல் உண்ணாமை தான். அதை கொல்லாமை கொல்லாமைன்னு சொல்கிறாங்க நம்ம வள்ளல் பெருமான். அதாவது புலால் உண்ணுவதனால அது ஒரு பெரும் கொலை தொழில்னு சொல்கிறாங்க. அது வெறும் கொடுந்தொழில், அது ஒரு கொலை தொழில்னு சொல்கிறாங்க புலால் உண்ணுவதை.
அது பெரும் பிணியை உருவாக்கும், அப்புறம் ஒரு இறப்புக்கே போயிடும். பிணி என்றால் நோய், நோய்க்கு இன்னொரு அர்த்தம் பிணின்னு சொல்லுவாங்க. இறப்புக்கும் வந்துடும். அதனால் இறப்பு வந்து நம்மளை தேடி வந்துடும். இறப்பு நம்மளே தேடி, நம்ம இறப்பை தேடி போக வேணாம், இறப்பே நம்மளை தேடி வந்துடும். அதனால புலால் உண்ணவும் வேணாம். புலால் அப்படி நம்மளோட தெரிஞ்சவங்க யாரோ புலால் சாப்பிட்டாலும் அதை சாப்பிட வேணாங்கிறத எடுத்து நம்ம எல்லோருமே சொல்லுவோம். அதனால் புலாலை ஒழித்து கொலையை தவிர்த்து ஜீவ தயவாக ஆகி கடவுளோட அருளை அடைஞ்சு, நம்ம கடவுள் சக்தி பெற்று அருளை நம்ம பெற்றுவோம். அருளை பெற்றாலே நமக்கான வழி நமக்கே தெரிஞ்சிடும். அந்த வழி போகலாம். அந்த வழினா சுத்த சன்மார்க்க வழி. அந்த வழினா சுத்த சன்மார்க்க வழி. அந்த வழி எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி தான் நான் வள்ளல் பெருமான் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லோருக்குமே உரியது, எல்லாருமே கடைபிடிக்க வேண்டியது சொல்லியிருக்காங்க. ஜீவகாருண்யம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உண்டாகுற அந்த பிணி, பயம், துன்பம், இச்சை இது எல்லாமே அவங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முயற்சி செய்வாங்க. எந்தவித தந்திரத்தாலும் மந்திரத்தாலும் எப்படியாவது அவங்க முயற்சி செய்வாங்க. பசியை தவிர்த்து உயிர் விளக்கமும் கடவுள் விளக்கமும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். பூரண இதை தான் நற்காருண்யம் படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாப்பாடு கொடுக்கறத நற்காருண்யம்னு சொல்கிறாங்க. நம்மளோட சத்திய தர்மசாலையில் அன்னத்தை பிரதானம்னு சொல்கிறாங்க. ஏன்னா தர்மசாலையில் பூரண தயா ஒழுக்கம் முழுமையாக நிறைஞ்சிருக்கு. நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். சத்திய தர்மசாலை துவங்கின நோக்கத்தையும் ஜீவகருணை ஏன் செய்கிறேன் என்பதையும் பாகம் 5 பார்ப்போம். அரிப்பெருஞ்சோதி அரிப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரிப்பெருஞ்சோதி தயவு சிவஜோதி கும்பகோணம்.